இப்போ நம்ம வந்து பீக்கங்காய் தோல் வச்சு நம்ம ஒரு சட்னி பண்ணுவோம். துவையல், இது வந்து துவையல் அரைச்சா தான் ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கு வந்து கொஞ்சம் ஆயில் போட்டுக்கிடுவோம். கொஞ்சம் ஆயில் போட்டுட்டு இதில் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு. நீங்கள் எவ்வளோ வச்சுருக்கீங்களோ அதுக்கு தகுந்த தோல் எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஆனால் இது கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வர வறு வறுத்தோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதோட நான் ஒரு அந்த கடலைப்பருப்பை விட கொஞ்சம் கம்மியாக நான் தோல் உளுந்து போடுறேன். பீக்கங்காய் தோலில் வந்து நிறைய சத்து இருக்குது. அதை வந்து நம்ம கீழே போட்டுடுறோம். அதை அது கீழே போடக்கூடாது. அதை நீங்கள் சாப்பிட்டு பார்த்தா தான் அதோடைய டேஸ்ட்டு எல்லாமே நல்லா இருக்கும். அதுக்கு நான் கருப்பு உளுந்தே அதில் போடுறேன். இது நல்லா செவக்க வறுத்துக்கிடுவோம். பாருங்க, இப்போ நல்லா செவக்க நல்லா வறுத்துட்டோம். இதுலேயே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அதுலேயே நம்ம இது காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா போட்டுக்கோங்க, வரமிளகா போட்டுக்கோங்க. அதில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் புளி. இது நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கினதுல நான் வந்து இப்போ தோல் எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்க. இந்த தோலை வந்து இதில் போட்டுற வேண்டியதுதான். இந்த தோலை போட்டு கொஞ்சம் வதங்கினா போதும், ரொம்ப வதங்கணும்னு இல்லை, கொஞ்சம் லேசாக வதங்கட்டும். இது ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம், ரொம்ப சத்தானது இது. இதை கொஞ்சம் கஷ்டம், கொஞ்சம் இந்த வதக்கிறது இந்த இது பண்ணுறது தான். இந்த கீழே போட்டுறாதீங்க. இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப டேஸ்டாக இருக்கும். கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. இந்த வதங்கினதுல வந்து வெள்ளை பூண்டு போட்டுக்கோங்க. ஒரு நாலு வெள்ளை பூண்டு போட்டுக்கோங்க. கொஞ்சம் தேங்காய், இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு, அவ்வளோதான். இது கொஞ்சம் போட்டு இது பண்ணிக்க வேண்டியதுதான். இது நல்லா ஆறின உடனே நம்ம கெட்டி அரைக்கணும். நம்ம துவையில அரைப்போம்ல, அது மாதிரி கெட்டியாக அரைக்கணும். இது ஈஸியாக வந்து இந்த தண்ணி இருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா ஈஸியாகவே அரைக்க வரும்.
அவ்வளோதான். கொஞ்சம் நல்லா ஆறுன உடனே நம்ம துவையில அரைப்போம். பாருங்கள், நான் இப்போ நல்லா வறுத்தாச்சு. இந்த தோலில் கொஞ்சம் ஆறிடுச்சு. நம்ம இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சி பார்ப்போம். பீர்க்கங்காய் தோல் வச்சு நம்ம வந்து நம்ம துவையல் பண்ணியிருக்கோம். இது சட்னியாக தண்ணியாக வைக்கக்கூடாது, இது கெட்டியாக தான் நம்ம வச்சுக்கிறணும். இது சாதத்தில் போட்டு பிரட்டி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. Thank you, bye.